எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டும் ஒரு சத்தியத்தினுடைய வெளிச்சத்தில் உங்களை சந்திக்கிறேன். அநேகருக்கு மிகப்பெரிய குழப்பம். ஆண்டவர் சவுலை பவுலாக்கினார், சவுலை பவுலாக்கினார். எல்லாருமே என்ன செய்வாங்க? சவுல்னா ஏதோ பாவி, பவுல்னா ஏதோ பயங்கரமான பரிசுத்தவானுமா நினச்சிட்டு ஆண்டவர் சவுலை பவுலாக்கினார் சொல்கிறதையும் பேசுகிறதையும் பிரசங்கிக்கிறதையும் ஜெபம் பண்ணுறதையும் நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. வாசிக்கிறேன் கவனிங்க. லூக்கா ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். அந்நாட்களில் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகுஸ்து ராயனால் கட்டளை பிறந்தது. அந்த நாட்களில் குடிமதிப்பு எழுதும்போது எல்லாரும் போய் என்ன செய்வாங்க? ரோம அரசாங்கத்தினுடைய அந்த பதிவேட்டில் ஒவ்வொருடைய குடும்பம், குடும்பத்தினுடைய அங்கத்தினர்கள் பெயர்கள்லாம் என்ன செய்யப்படும், பதிவு செய்யப்படும். ஒவ்வொருத்தருக்கும் அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்கும். ஒன்று வீட்டில் வைக்கிற பேர், இன்னொன்று நாட்டில் வைக்கக்கூடிய ஒரு பேர். குடிமதிப்பு எழுத போகும்போது கவர்மெண்ட் ஒரு பேர் வைக்கும். ஆல்ரெடி பிறங்கிறப்ப குடும்பத்தில் ஒரு பேர் என்ன செய்வாங்க, வைப்பாங்க. நீங்கள் புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மேக்ஸிமம் ரெண்டு ரெண்டு பேர் இருக்குது. நீங்கள் என்ன செய்ய முடியும்? யூதாஸ் காரியோத்து, சீமோன் பேதுரு, ததேயு எனப்பட்ட இப்படி நிறைய பேரை நீங்கள் என்ன செய்ய முடியும், நீங்கள் பார்க்க முடியும். இதெல்லாம் ரெண்டு ரெண்டு பேராகவே என்ன செய்யும் இருக்கும். இப்போ கவனித்து பாருங்கள், இந்த பவுல் ரொம்ப குள்ளமானவனாக பிறந்தான். இவன் குள்ளமானவனாக பிறந்ததுனால அவன் குடும்பத்தில் என்ன செஞ்சாங்கன்னா சவுல்னு பேர் வச்சுட்டாங்க. நம்ம ஊரில் கூட வந்து பார்த்திங்கன்னா குருடனாக பிறந்துட்டா கண்ணாயிரம்னு பேர் வைப்போம். நொண்டியாக பிறந்துட்டா நடராஜன் என்ன செய்வோம், பேர் வைப்போம். அவங்களுடைய அந்த தன்மைக்கு மாறாக நம்ம என்ன செய்வோம், பேர் வைப்போம்ல. அந்த மாதிரி அவன் ரொம்ப குள்ளமாக பிறந்தனால சவுல்னு பேர் வச்சாங்க. ஏன்னா பழைய பாட்டில் சவுல் வந்து உயரமானவன், மிக உயரமானவன். சிறுவேலரில் இருக்கிற எல்லாருமே அவனுக்கு தோலுக்கு கீழே தான் இருந்தாங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒருத்தவன் கூட அவன் உயரத்துக்கு இல்லை, உயரமான ஒரு ஆள். இப்போ என்னாச்சு, குடிமதிப்பு எழுத போகும்போது இவன் பேரை சவுலுன்னு சொல்லி சொல்கிறான். அங்கே அவங்க பார்க்குறாங்க, நம்மால் ரொம்ப குள்ளமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு ஆள் சைஸை பார்த்த உடனே அவன் சைஸை வச்சே பேர் வச்சுட்டாங்க, நீ குள்ளன் போ. அவன் பேரை குள்ளன்னு பதிவு பண்ணுறாங்க. அதாவது பவுல் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. பவுல்னா குள்ளமானவன் அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? ஆக சவுல் என்பது யூத பெயர், பவுல் என்பது புறஜாதியினுடைய பெயர்.
யூத குலத்தில் மகா மேன்மையான நிலையில் வேதத்தை ஆழமாக அறிஞ்சு கமாலியலுடைய பாதத்தில் பயின்று சனகரிம் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு படிப்பாளியாக இருந்தவர் தான் இந்த சவுல். இந்த சவுல் ஆண்டவருடைய அந்த சந்திப்பை அவன் தன்னை அடைந்த உடனே, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் என்று ஆண்டவருக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சப்ப ஆண்டவர் சொன்னார், நீ யூதன், ஆனால் நான் உன்னை புறஜாதிகளுக்காக பயன்படுத்த போகிறேன். புறஜாதிகளுக்காக அனுப்பப்படக்கூடிய ஒரு தீர்க்கதரிசியாக நான் உன்னை என்ன செஞ்சிருக்கிறேன், கையில் எடுத்திருக்கிறேன். அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரத்தில் ஒன்பது பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா, அதற்கு கர்த்தர் நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் அனனியாவை அனுப்பி ஆண்டவர் சொல்கிறார். மெயின் வந்து பார்த்திங்கன்னா அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும், அதாவது அன்றைக்கி ஆளுகை செஞ்சவங்களே புறஜாதி தான். உரோமர்களுக்கும் உரோமர் ஆளுகை செய்யக்கூடிய ராயர்களுக்கும் அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ராஜாக்களுக்கும் அவன் சொல்ல வேண்டிய பாத்திரமாக நான் அவனை தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஆண்டவர் சொல்கிறார். சபைகளை இடிப்பதும் சபைகளை தகர்ப்பதும் ஊழியர்களை கொலை செய்வதும் விசுவாசிகளை சிறைப்பிடித்து பெண் பிள்ளைகள் என்று பாராமல் இழுத்து சென்று சிறைகளில் அடைப்பதும் அதற்கேற்ற அதிகாரத்தை அதிகாரத்தினுடைய நகல்களை தன்னுடைய கைகளில் வச்சுக்கொண்டு மூர்க்கமாக செயல்பட்டதான ஒரு தீவிரவாதி தான் இந்த சவுல். இப்போ திடீர்னு சொல்லி சவுலுக்குள்ளே தேவர் இப்படிப்பட்டதான ஒரு சந்திப்பை மனமாற்றத்தை ஏற்படுத்துகிற உடனே ஆலயத்தில் இவரை யாருமே என்ன செய்யலை, சேர்க்கலை. அப்போ சொல்லாமல் பயப்படுறாங்க. இப்போது பர்னபா மட்டும்தான் சவுலை சேர்த்து கொண்டு ஆலயத்தில் வந்து அப்போ சொல்லிட்டு சொல்கிறான் இந்த மாதிரி அப்படின்னு. இப்போ ஓரளவுக்கு அங்கீகாரம் பண்ணப்படக்கூடிய சூழலில் சபையில் இருக்கிறார். நீங்கள் அப்போஸ்தலர் பதிமூன்றாவது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாவது வசனத்தில், அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவளை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். இப்போ சபையில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறாரு, நான் அழைத்த ஊழியத்திற்காக பர்னபாவையும் சவுலையும், பரிசுத்த ஆவியானவரே அப்படி தான் சொல்கிறார் அவரை, சவுலையும் அப்படின்னு தான் சொல்கிறீங்க. பர்னபாவும் சவுலும் பர்னபாவும் சவுலுன்னு நீங்கள் பதினோராவது அதிகாரத்துலேருந்து நீங்கள் பதிமூணாவது அதிகாரம் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து அப்படி தான் பர்னபாவும் பவுலும் தான் அப்படி தான் வரும். முத முதல்ல பவுலுன்ற பேரை நீங்கள் பதிமூணு பதிமூணில் தான் என்ன செய்றீங்க, பவுல் அந்த சவுல் வந்து பவுல்னு சொல்லி தன்னுடைய பேரை அழைக்கிறார். அதுக்கப்புறம் நீங்கள் பதிமூணாவது அதிகாரத்தில் கடைசி பகுதியில் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா பவுலும் பர்னபாவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவுலும் பர்னபாவும், பவுல் முன்னிலைப்படுத்தப்படுவார். ஏன் சொல்ல வரேன்னா, புறஜாதிக்கென்று தன்னுடைய ஊழியத்தை அல்லது புறஜாதிக்கென்று தேவன் தன்னை ஏற்படுத்தினபடினாலே புறஜாதிகளிடத்துல அவர்கள் வைத்த அந்த பெயரை பவுல் பயன்படுத்தி கொண்டார். யூதர்களிடத்துல வரும்போது அவர் சவுல், புறஜாதிகளிடத்துல போகும்போது அவர் பவுல். நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் தேவன் சவுலை பவுலாக்கினார் அப்படின்னு மற்றவங்க சொல்லும்போது சவுல் ஏதோ பயங்கரமான தீவிரவாதி பாவி, சவுல் பயங்கரமான பரிசுத்தவான், இந்த மாதிரி நம்ம பல சொல்லி நினச்சிக்கிறோம். இல்லை, சவுல் யூத பெயர், பவுல் புறஜாதி வைத்ததான பெயர். புறஜாதிக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட அப்போஸ்தலனாக சவுல் இருந்தபடினாலே அந்த சவுல் என்று தான் அழைக்கப்படுவதை விட பவுல் என்று ஒருத்தனை அழைத்து கொண்டு புறஜாதி இடத்துல என்ன செய்கிறார், புறப்பட்டு போய் ஊழியம் செய்கிறார். இவ்வளோதான் இந்த பேரில் இருக்கக்கூடிய உள்ளான மர்மம் முடித்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. இன்னும் அதுக்கு மேலேயும் ஆண்டவர் சவுலை பவுலாக்கிட்டார், சவுலை பவுலாக்கிட்டார்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க, சொல்லிட்டு இருக்கிறீங்க. ப்ளீஸ் தயவுசெய்து மாற்றிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.